ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு விஜய் யார் கூட கூட்டணி சேரணும் அப்படின்னு Pawan Kalyan விஜய்க்கு கால் பண்ணி ஆலோசனைகள் சொன்னதா தகவல் வெளியே இருக்கு. இது வந்து உண்மையா இல்லையா அப்படிங்கிறத ஒரு புறம் நம்ம வச்சுப்போம். மறுபக்கம் பவன் கல்யாணோட அரசியல் எப்படி இருந்திருக்கு, அவர் வந்து தேர்தலை எப்படி ஜெயிச்சாரு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு கட்சி தொடங்குறாரு Pawan Kalyan. அவருக்கு முன்னாடி ஒரு பெரிய எக்ஸாம்பிள் இருந்திருக்காரு, அதாவது சிரஞ்சீவி அப்படின்னு. தமிழ்நாட்டில் ஒரு நடிகர் வந்து கட்சி தொடங்கி அங்கே வந்து அரசியல் ஆசை வருது அப்படின்னாவே ஒரு முக்கியமான எக்ஸாம்பிளாக எடுத்துப்பாங்க. எல்லாருமே வந்து எம்ஜிஆர் எக்ஸாம்பிளாக சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் ஆந்திராவில் ஒரு என்டிஆர் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் இருக்கு. அதாவது எம்ஜிஆர் மாதிரியே நடிகர்லேருந்து ஒரு அரசியல் கட்சியாக தொடங்கி அந்த கட்சியை வந்து ஒரு ஆளுங்கட்சியில் அமர்த்தியவர் என்டிஆர் அவர்கள். அவருடைய வழி வந்தவர் தான் இப்போ வந்து தெலுங்கு தேசம் பார்ட்டி. இப்போ வந்து சந்திரபாபு நாயுடு முதலமைச்சராக இருக்காரு. இப்போ அதே வழியில தான் விஜயும் வரணும் அப்படின்னு விஜய் வந்து தமிழ்நாட்டில் காய் நகர்த்திட்டு இருக்காரு. இப்போ இந்த நிலையில தான் ஆந்திராவில் Pawan Kalyan வந்து ஒரு முக்கிய எக்ஸாம்பிளாக இருக்கார். ஏன்னா ஒரு கட்சி தொடங்கி ஆளுங்கட்சியாக இருந்த ஆக்கினவர் என்டிஆர் அவர்கள். ஒரு கட்சியை தொடங்கி அதை வந்து ஒரு பின்னடைவை சந்திச்சு ஒரு பெரிய வெற்றி வாய்ப்பை இழந்தவர் அப்படின்ற ஒரு பேர்ல சிரஞ்சீவி வராரு. இந்த இரண்டு பக்க பாடங்களையும் படிச்சுட்டு ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒரு துணை முதலமைச்சர் பதவியில உட்கார்ந்திருக்காரு அப்படின்னு சொன்னா Pawan Kalyan அவர்களை சொல்லலாம். அவர் வந்து இப்போ ஆந்திர அரசியல ஒரு வெற்றியின் முகமா இருக்காரு. கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மார்ச் மாசம் கட்சியை தொடங்குறாரு Pawan Kalyan அவர்கள். ஜனசேனா அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமாக முதல் தேர்தலை வந்து Pawan Kalyan போட்டியிடல. அதுக்கு பதிலாக பாஜக தெலுங்கு தேசம் பார்ட்டி அந்த கூட்டணியை சப்போர்ட் பண்ணி பிரச்சாரத்துக்கு போறாரு, பிரச்சாரமும் செய்யறாரு. அந்த தேர்தலை பார்த்தோம்னா பாஜக மத்தியில் ஆட்சிக்கு வருது, தெலுங்கு தேசம் கட்சியும் மாநிலத்தில் ஆட்சிக்கு வருது. அதற்கப்புறமாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கல அப்படின்னு ஒரு அதிருப்தி வந்து பவன் கல்யாணுக்கு வருது. பாஜகவுக்கும் தெலுங்கு தேசம் பார்ட்டியும் எதிர்த்து அங்கே அரசியல் செய்கிறாரு Pawan Kalyan அவர்கள். ஏகப்பட்ட போராட்டங்களையும் நடத்தியிருக்காரு. அதற்கப்புறமாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு வந்து சட்டமன்றத்திலையும் நாடாளுமன்ற தேர்தலுக்கும் ஒரே நேரத்தில் ஆந்திராவில் தேர்தல் வருது. அந்த தேர்தலில் ஜனசேனா கட்சி வந்து நூற்றி முப்பத்தி ஏழு தொகுதியில் போட்டிடுறாங்க. அதாவது ஒரு பக்கம் கம்யூனிஸ்ட் கட்சிகள், மறுபக்கம் பிஎஸ்பி போன்ற ஒரு கூட்டணியோட அமைச்சு அந்த தேர்தலில் போட்டியிடும் போது நூற்றி முப்பத்தி ஏழு தொகுதியில் அசம்பிளி எலெக்ஷனில் போட்டிடுறாங்க. ஆனால் Pawan Kalyan இரண்டு தொகுதியில் போட்டிடுறாரு. இரண்டு தொகுதியிலுமே வெற்றி வாய்ப்பு இழக்கிறாரு. ஜனசேனா கட்சி வந்து ஒரே ஒரு தொகுதியில் மட்டும்தான் வெற்றி பெறாங்க. அந்த எம்எல்ஏ கூட அதுக்கடுத்த காலங்களில் ஜெகன்மோகன் ரெட்டியோட கட்சியோட சேர்ந்துட்டாரு. அதற்கப்புறமாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அவர் எந்த தேர்தலுமே, அதாவது எந்த கான்ஸ்டிடியூன்ஸ்லையும் வின் பண்ணல அப்படின்னு சொல்ல முடியும். நாடாளுமன்ற தேர்தலில் இருபத்தி நாலு தொகுதியில் போட்டிடுறாரு, எல்லாத்துலேயுமே தோக்குறாரு. ஒரு ஜீரோ எம்பிஸ் தான் அந்த கட்சியில் இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். அதற்கப்புறமாக பாஜகவுடனும் தெலுங்கு தேசம் பார்ட்டியுடனும் ஒரு கூட்டணி என்பது அமைக்கிறோம் அப்படின்ற மாதிரி அறிவிக்கிறாரு. அந்த தேர்தலை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஜனசேனா கட்சிக்கு வெறும் ஆறு சதவீத ஓட்டுகள் மட்டும்தான் வருது. அதாவது கட்சி ஆரம்பிச்சு ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு தேர்தலை சந்திச்ச Pawan Kalyan அவர்களுக்கு ஆறு சதவீதம் தான் முதல் எலெக்ஷன்ல வாக்குகள் என்பது கிடைக்குது. போட்டியிட்ட இரண்டு தொகுதிகளிலுமே தோல்வியை தான் தழுவுறாரு Pawan Kalyan அவர்கள். அதற்கப்புறமாக ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைகிறாரு. அதாவது பாஜகவுக்கு ஆதரவு தெரிவித்து தன்னுடைய அரசியலை வந்து முன்னெடுக்கிறாரு Pawan Kalyan அவர்கள். இதையடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் மாதம் பதினான்காம் தேதி இந்த டேட்டை வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஏன்னா கட்சி தொடங்கி எட்டாம் ஆண்டுல வரும்போது இன்னொரு அடுத்த வருஷம் ரெண்டு வருஷத்துல எலெக்ஷன் வருது அப்படிங்கிற இருக்கிற நிலைமையில எதிர்கட்சி வாக்குகள்லாம் பிரிப்பார் Pawan Kalyan. இந்த முறை ஆந்திராவில் ஒரு மும்முனை போட்டி தான் இருக்கும் அப்படின்னு எல்லா அரசியல் நிபுணர்களும் கணிக்கிறாங்க. ஆனால் எதிர்ப்பு ஓட்டுகளை நான் பிரிக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. தொடர்ந்து ஜெகன்மோகன் ரெட்டியை வீழ்த்துவது தான் என்னுடைய முக்கியமான ஒரு இலக்கு அப்படின்னு ஒரு அரசியலில் அவருக்கான டைரக்டாக ஒரு டார்கெட் என்பதை ஃபிக்ஸ் பண்ணுறாரு. அதாவது நான் வந்து சிஎம் ஆகணும் அப்படிங்கிறது என்னோட டார்கெட் கிடையாது, ஜெகன்மோகன் ரெட்டியை வீழ்த்துவது தான் என்னோட டார்கெட் அப்படிங்கிற மாதிரி தொண்டர்களையும் அவரோட கட்சியோட நிர்வாகிகள் எல்லாருமே ஒரு மாதிரி கன்வின்ஸ் பண்றாரு. தொடர்ந்து தெலுங்கு தேசம் கட்சியோட ஒரு கூட்டணியில இணைகிறாரு Pawan Kalyan அவர்கள். ஏன்னா இப்போதைக்கு என்னோட அரசியல் எதிரியை வீழ்த்துவது தான் முக்கியம் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜியை மேற்கொண்டு தெலுங்கு தேசம் பார்ட்டியோட ஜாயின் ஆகுறாரு. இந்த குறிப்பாக பார்த்தோம்னா செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் தேதி அன்னைக்கு சந்திரபாபு நாயுடுவை ஜெகன்மோகன் ரெட்டி கைது செய்கிறாரு. அப்போ வந்து சந்திரபாபு நாயுடுவை போயிட்டு ஜெயிலில் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறமாக தான் இந்த கூட்டணி என்பது இன்னும் உறுதியாவது. இவர்கள் ரெண்டு பேருமே ஒரே கூட்டணியில் இருந்து போட்டியிடுவாங்க. அந்த கூட்டணி ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கும், ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ்க்கு ரொம்ப முக்கியமான ஒரு சவாலாக இருக்கும் அப்படிங்கிறத அந்த டேட்டுக்கு அப்புறமா தான் ப்ரூவ் ஆகுது. அதுக்கப்புறமாக ஒரு தீவிரமான வலதுசாரி அரசியலை முன்னெடுக்கிறாரு Pawan Kalyan அவர்கள். பாஜக, தெலுங்கு தேசம் பார்ட்டி மற்றும் ஜனசேனா இந்த மூன்று கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை சந்திக்கிறாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வந்து ஆந்திராவில் நாடாளுமன்ற தேர்தலும் சட்டமன்ற தேர்தலும் ஒரு சேர நடக்குது. அங்கே நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுது ஜனசேனா கட்சி. அந்த இரண்டு தொகுதிகளிலுமே வெற்றி பெறுது ஜனசேனா கட்சி. அது மட்டும் இல்லாமல் சட்டமன்ற தேர்தலில் இருபத்தி நான்கு தொகுதிகளில் போட்டியிடுது ஜனசேனா கட்சி. போட்டியிட்ட இருபத்தி நான்கு தொகுதிகளிலுமே வெற்றி பெறுறாங்க அந்த கட்சி. அதாவது ஒரு நூறு சதவீத வெற்றியை வந்து பதிவு செய்கிறாரு Pawan Kalyan அவர்கள். இதை எடுத்து தான் ஒரு நல்ல கூட்டணியை ஃபார்ம் பண்ணிட்டோம், பாஜகவை விட அதிகமான ஒரு தீவிர வலதுசாரி அரசியலை முன்னெடுத்து அந்த கூட்டணியில் ஒரு துணை முதலமைச்சர் பதவி வாங்கியிருக்காரு Pawan Kalyan அவர்கள். அவர் தான் இப்போ விஜய்க்கு எது இலக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். நீங்கள் வந்து நீங்கள் சிஎம் ஆகிறது முக்கியம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, இல்லை அப்படின்னா ஆளும் கட்சியான திமுக வீழ்த்தணும் அப்படிங்கிறது உங்கள் இலக்கா இருக்குமா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு செய்யணும். ஒருவேளை ஆளுங்கட்சியான திமுக இணையணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா ஒரு தயவு செஞ்சு கூட்டணியில் சேருங்க. அதிமுக கூட்டணி மற்றும் பாஜகவோட கூட்டணி இருக்கு, அந்த கூட்டணியில் எப்படியா சேருங்க. முதல்ல உங்களோட எதிரியை வீழ்த்துங்க. அதற்கப்புறமாக உங்களுக்கு ஒரு லாங்கான ஒரு அரசியல் கெரியர் அப்படின்னு இருக்கும். அந்த அரசியல் கெரியர்ல நீங்க வந்து நல்லது மக்களுக்கு வந்து நல்லது செய்யலாம் அப்படின்ற மாதிரி அட்வைஸ் பண்ணப்படுறதா சில செய்திகள் வருது. இதற்கு என் கால் அப்படிங்கிறது வந்து விஜய் தான் எடுக்கணும். அவர் வந்து ஒருவேளை நான் வந்து சிஎம் ஆகணும், நான் என்னுடைய மார்க்கெட்டை விட்டுட்டு இவ்வளவு மக்கள் செல்வாக்கு எனக்கு இருக்கு, இதெல்லாம் எனக்கு இருக்கும்போது நான் எதுக்கு இன்னொருத்தரை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு விஜய் அவர்கள் நினைச்சார் அப்படின்னா அவர் வந்து கூட்டணி அரசியலை காண போறதில்ல, தனித்து தான் வந்து நிற்க போறாரு. அந்த தனித்து நின்று எந்த அளவுக்கு வாக்குகளை பெற போறாரு அப்படிங்கிறதான் கேள்வியா இருக்கு. ஏன்னா தமிழக அரசியல் வரலாறுலேயே எம்ஜிஆர் மட்டும்தான் இதுவரையிலும் ஒரு நடிகராக இருந்து அரசியல் கட்சி தொடங்கி அவர் வந்து சிஎம் ஆனது. அது அவருக்கும் கூட ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாங்க. அதாவது ஒரு முப்பது ஆண்டு காலம் அரசியல் அனுபவம் அவருக்கு இருந்தது. அதனால தான் எம்ஜிஆர் அவர்களும் ஈஸியாக வந்து வின் பண்ணிட்டாரு. அதாவது அந்த பொலிட்டிக்கல் அரேனாலும் ரொம்ப எழுபத்தி ஏழாம் ஆண்டு அந்த எமர்ஜென்சிக்கு அப்புறம் அந்த தேர்தலில் எம்ஜிஆர் அவர்கள் வெற்றி பெற்றதுக்கு அந்த அரசியல் அனுபவம் வந்து ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது. தொடர்ந்து அந்த தொண்டர்களுக்கு வந்து எப்படி அரசியல் செய்யணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருந்தது. அவர்களும் திமுக ஒரு அங்கமாக இருந்ததுனால எம்ஜிஆருக்கு பின்னாடி வந்ததுக்கு அப்புறமாக அவர்களுக்கு வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் எப்படி போய் வாக்குகளை பெறணும் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சிருந்தது. ஆனால் அது வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு சூட்டபிளான இருக்காது. ஏன்னா இவர்கள் எல்லாருமே அரசியலுக்கு வந்து புதிதானவர்கள், இவர்களுக்கு வந்து அந்த ஸ்ட்ராட்டஜி என்பது தெரியாது. அதனால் தமிழக வெற்றி கழகம் இந்த தேர்தலை தனித்து நிற்பது வந்து ஒரு சூசைடான ஒரு அட்டம் தான். அவர் வந்து சிரஞ்சீவி மாதிரி ஆயிடுவார் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. விஜய் அவர்கள் என்ன முடிவெடுக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். இருந்தாலும் இப்போ வந்து ஆர்பி உதயகுமார் அதிமுகவோட முன்னாள் அமைச்சரும் இதே தான் சொல்லிட்டு இருக்காரு. அதாவது நீங்க வந்து Pawan Kalyan மாதிரி ஆகுங்க, நான் வந்து ஏகப்பட்ட உதாரணங்களை சொல்லுவேன். ஏன்னா ஒரு மாபெரும் பேச்சாளராக இருந்த வைகோ அவர்கள் கூட திமுகவை பிளவுபட்டு தான் அரசியலுக்கு வந்தார். அவர் தொடங்க மதிமுக வந்து இன்றைக்கு என்ற எந்த நிலைமையில இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் அது உங்களுக்கு நடைபெறக்கூடாது. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுத்தால் தான் அரசியலில் நீண்ட காலம் உங்களால் பயணிக்க முடியும். அப்போ தான் உங்களுக்கு வந்து மக்களுக்கு நல்லா செய்ய முடியும். அதனால் சரியான நேரத்தில் நீங்கள் தவறான முடிவு எடுக்காதீங்க, இல்லைன்னா தாவேக்காவை ஆண்டவனாலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு ஆர்பி உதயகுமார் சொல்லியிருக்காரு. Pawan Kalyan கிட்டத்தட்ட இதே சாயல தான் விஜய் கிட்ட பேசுனதாகவும் சொல்லப்படுது. விஜய் என்ன முடிவு எடுப்பாரு அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அதே போல Pawan Kalyan வந்து விஜய்க்கு அட்வைஸ் கொடுத்தாரு இல்லையா, அந்த அட்வைஸ் பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்க. விஜய் வந்து கூட்டணி வைக்கணுமா இல்லை தனித்து தான் களம் காரணமா அப்படின்னு என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத எல்லாத்தையும் உங்க கருத்துக்களை பதிவிடுங்க.